பொருளாதாரத்தில் எப்படி நடந்துச்சு? 4 வருஷத்துல ஏதாவது கேரளால இருந்து மந்திரவாதி கூட்டு மந்திரம் போட்டோமா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்று ஸ்டாலின் அவர்களை நம்பி நீங்கள் வாக்களித்தீர்கள். அவர் இதை செய்து காட்டியிருக்கிறார். இப்ப இவ்வளவு இங்க நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கு. நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? திருப்பரங்குன்றம் கோயில் யாரெல்லாம் போயிருக்கீங்க? அறுபடை வீடு எதெல்லாம் தெரியுமா? யாருக்கா தெரியுமா? அறுபடை வீடு, முருகனுக்கு அறுபடை வீடு இருக்கு. அந்த முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்துல திருக்கார்த்திகைக்கு நம்ம எல்லாம் வீட்டுல கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடுவோம், விளக்கு ஏற்றுவோம். எங்க ஊர்ல சொக்கப்பனை கொளுத்துவாங்க, எங்க கொளுத்துவாங்கன்னு தெரியல. எங்க ஊர்ல சொக்கப்பனை உண்டு, இங்க உண்டா சொக்கப்பனை எல்லாம் கொளுத்துவோம். அதே மாதிரி ஆண்டாண்டு காலமா திருப்பரங்குன்றம் மலையில ஒரு உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு. அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல ஆண்டாண்டு காலமா தீபம் ஏத்துறாங்க. இந்த வேலை ஏற்றம் ஒரு 4 பேர் இருக்கான் சண்டை போடுறதுக்குன்னு. அவன் இப்ப கிளம்பிட்டான். கிளம்பி என்ன செய்யறான், இங்க ஏத்தனா போதாது, அங்க ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்கா வாசல்ல ஒரு மைல் கல்லு நட்டு வச்சிருக்காங்க. எது மைல் கல்லு? எல்லை கல்லு ஒண்ணு நட்டு வச்சிருக்காங்க. அந்த எல்லை கல்லுல கொண்டு போய் விளக்கு ஏத்தணும்னு சண்டை போடுறான். நீதிமன்றத்துக்கு வழக்கு போய் ஒரே சண்டை. தமிழ்நாட்டை வடமாநிலம் போல மத வெறியோடு சண்டை போட்டு நம்ம சாகணும்னு ஒரு கூட்டத்தை முடிவு பண்ணிருக்குது. அதுக்கு யாரை கையில எடுத்திருக்குதுன்னா முருகனை கையில எடுத்திருக்கு. எனக்கு என்ன யாரு அதுல ஒரு சீன், யாரு? நம்ம அவ்வை பாட்டி.